வணக்கம் நெய்யர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல வந்து ஒரு ஜேசிபி த்ரீடெக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல வந்து தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூட போய் அந்த பெல்லைக்கான உடலு தெலுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடி எக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க சிங்கிள் ஓனரில் தான் ஆர்சி புக் இருந்துட்டு இருக்குதுங்க எழுவத்தி நாலு எஸ்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சிருக்காங்க ஒரே ஐயாயிரம் மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய ஜேசிபி வண்டிங்க ஒரிஜினலான ரன்னிங் ஓர்ஸ் இந்த வண்டி இவ்வளோதான் உபயோகப்படுத்திக்கிறாங்க ஓடிய வண்டிங்க பக்காவான மெயின்டெனன்ஸில் தான் வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுன் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வந்தாவே இன்ஜின் கீர் கிரவுன் லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்திங்கனாவே பின்னு புஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சோக்காகனா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேட்டர்ட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் திருட்டு அவுட்டர் திருட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்ரு இரண்டுமே ஜாம் ஆகிடுச்சுன்னா இரண்டுமே மாற்றுற மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க இந்த வண்டி பார்த்திங்கன்னா எல்லா வியூவுமே தெளிவாக தெரிய மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்திங்கனாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலாக தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய தொடர்புன்னு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்கள் வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க இந்த ஜேசிபி பண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான கண்டிஷன்ல தான் இருந்துட்டு இருக்குதுங்க டயர் பாயிண்ட்னு பார்க்கும்போது நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து குட் குட்காண்டிச்சுனுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து குட் குட்காண்டிச்சனுங்க முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷெல்லாம் நல்ல நிலையில இருக்குங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷன் நல்ல தான் இருந்துட்டு இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புசுங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில இருக்குதுங்க பின்னாடி ப ஸ்டிக்கினுடைய பின்னு புஷன் நல்ல தான் இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் வைப்படும் ஜெசிபிக்காரன் நெருள் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் ஆகிய ஒரு ஜேசிபி வண்டி கார்ட்டை இருக்குதுங்க இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயா தான் சொல்லி சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க ஜெசிபி கார் நிழல் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்கார இந்த அண்டிய வங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்